குதித்தார்கள். ட்ரோலை தவிர மத்தபடி எல்லாருமே கீழே குதிச்சிட்டாங்களா? ஓ போடு, ஸ்டார்டிங்ல ஒரு கத்தி குத்தி கச்சக்சா ஒன் ஹெச்பி ட்ரோலு. என்ன என்ன அவனுக்கு கண்ணு போயிடுச்சா?
போடு, ஐயோ யாருடா அவன்?
கத்தி சண்டை. போடு மாட்டிட்டாரு.
அவ்வளவுதான். அகால மரணம். பிபிடிஎஸ் அகால மரணம். ஜேபிடிஎஸ் காரன் தான் இப்போதைக்கு. மெஜிஷியன்ட்ட கண்ணு இருக்கு. அங்க பாரு, ஜேபிடிஎஸ் காரன் எல்லாம் கத்தி வீட்டு ஓடுறான். இவனுங்க கல்ல அடிக்கிறத விட கத்தியில அடிக்கிறது தான் அதிகமா இருக்குது.
ஸ்டார்டிங் கன்னை எடுக்க முடியாததுனால எல்லாருமே கத்தி தானே.
போல்ல ஹெச்பிடிஎஸ் இல்ல வருவானுங்க, வருவானுங்க, ஜெயிச்சா வருவானுங்க. ஜெயிக்காதனால இன்னும் வராம இருக்கானுங்க. ஜெயிச்சோன்னு வந்துடுவானுங்க. போல் மா ஜெயிச்சோட போல் மாத்தி போட்டுடலாம், அது ஒரு மேட்ரு இல்ல. இப்போதைக்கு ரெண்டு நாள் கழிச்சு வந்தனால ஹெச்பிடிஎஸ் இல்ல. என் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு போல ஆரம்பிச்சிருக்காங்க. போல்லாம் ஒரு மேட்ரா. பங்கோஜி ரெண்டு கில்லு, மெஜிஷியன் ரெண்டு கில்லு, மெஜிஷியன் அகால மரணம் அடைந்தான்.
சிம்பா மட்டும் அஞ்சு கிலோ அடிச்சிருக்கானா?
ஓடு. யாரு
எஸ்டிஆர் எஸ்டிஆர் டீம் நாலு பேர்த்தையும் அவங்க தான் காலி பண்ணிருக்குது. சிம்பா
யாரு யாரா காலி பண்ணா? ஸ்டார்டிங்கா சிம்பாவா?
சிம்பா சிம்பாண்ணா சிம்பா.
சிம்பானா நாலு பேர்த்தையும் கத்தி குத்தாலே வெளியே அனுப்பிட்டாரா?
சிம்பா அடிச்சு அடியில கத்தி குத்தா. ஐயோ சிம்பா கும்பா கும்பா சும்பா.
ஆஹ் இங்க பாருங்க, எஸ்டிஆர் சாய் யானை சண்டை ஏழு. எஸ்டிஆர் துரத்துறானா சாய?
எங்க? ஆமா
செவன் நம்பர் செவன் பாருண்ணா.
எஸ்டிஆர் சாய துரத்தலானா?
ஆமா, இது என்ன புதுசா இருக்குது?
சீரியஸாவா?
போறானே, இரு, இரு, பாப்பா என்ன பண்றா?
ஆமா, பக்கீல வந்துட்டு வெறியா.
ஏழா கோடி பறக்குதடா, வேட்டி வேட்டி இழுக்குதடா, வேட்டி சாய் போயிட்டு இருக்கான் முன்னாடி.
என்னடா
அங்க பாருங்க இன்னொன்னு. ஓ அணை
ஐயோ
சாய் நாக் அவுட்.
கட்டுறானா?
ஐயோ, சிக்ஸ் போட்டாங்க சாய்க்கு.
ஐயோ
அங்க பாரு, கசக்ஸா பண்ணிட்டு போறான் பாரு. அவனுக்கு டீம் தானே முன்னாடி இருந்திருக்கு.
காரை வச்சு
அவன் தான் அவன் தான் தகவல் கொடுத்திருக்கான், டேய் யானை வருதுடா புடிக்கடா அப்படின்னு.
ஆமாடா, அவங்க டீம் தான்.
ஐயோ ஐயோ, அதான் அதான் வர வர எஸ்டிஆர் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்தாங்கிறான், கிறுக்காம இருக்கானு.
யானை எடுத்துட்டானா வெறியா?
பரவாயில்ல பரவாயில்ல, ஓரளவுக்கு உயிரோட வந்தா சரி. விபிடி சசிகல்லாம் எஸ்டிஆர் வேணான்னாங்க ஒரு காலத்துல.
போடு இங்க
அதே எஸ்டிஆர் தான் விபிடிஎஸ் வந்து டிராபி ஜெயிக்க விடாம பண்றான். பங்கோஜி அகால மரணம், டொட்டோ அகால மரணம், டோரா அகால மரணம், மரணம் ஜேபிடிஎஸ் மறுபடியும் அகால மரணம், மரணம் அடைந்து கொண்டே இருக்கிறதே ஒரு அணி. அதுதான் நமது ஜேபிடிஎஸ்.
போடு.
ஒரு காலத்து கொடூர குழந்தைகள் இப்போ குழந்தைகள் மட்டும்தாங்க. போட்டு குழந்தைகளை போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. டிபிடிஎஸ் போடுற நாலு பேர் உயிரோடு இருக்கானுங்க.
ஆமா, நாலு பேர் உயிரோட ஈவென்ட்ல இங்க போட்டு அடிச்சு.
இந்த டீமை வச்சு ஒரு டிராபி எடுத்து காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. போல ஏற்கனவே இந்த டீம் வச்சு தான் எடுத்தான். இதுல மாஃபியா மட்டும் தான் புதுசு. நம்ம ஹைப்பர் சானும் ரஷ்காடு எல்லாம் பழசுதான். இப்பதான் நம்ம டீ ப்ரோ டிராஃபி வின் பண்ணாங்க.
ஆ மாஃபியா மாஃபியா நாக் அவுட்.
இல்ல சாய் பிடி ரெண்டு பேருமே
ஓடு மூணு கில்ல அகால மரணம்.
ஐயோ! ஐபி சார்ஜ் பண்ணி ஆகணும்.
பத்து கில்லு ஹைப்பர் சான்ல முடியாது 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 முடியாது.
ரா ரஷ்கார்டு என்ன பண்றான்? ரஷ்கார்டு காலியா?
ஆஹா, அகால மரணம்.
ஹைப்பர்சன் ஆ வாய்ப்பில்ல.
மூணு பேருமே அகால மரணம்.
பதினோரு கில் இப்போதைக்கு டிபிடிஎஸ்.
அவ்வளவுதான், கிளம்பிடுவாங்க. ஜோன் அவுட் தான் ஒரு பிரச்சனை. ஜோன் அவுட்ல ஹீல்ஸ் வேற கிடைக்காதா? இது இன்டூ த்ரீ லூட் வச்சா கூட அவன் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே இன்டூ த்ரீ இன்டூ த்ரீ தான் போடுறேன்.
கே கே எஸ் கில்லிஸ் அவங்களுமே பதினோரு கில் வச்சிருக்காங்க.
போன மேட்ச் அவங்க அடிச்சாங்க அந்த அணி. சில்க் கேமிங் அஞ்சு கில்லு, தமிழ் சோல வைட்டி நாலு கில்லு, கே கே ஸ்லைவ் ரெண்டு கில்லு. அவங்களுமே போன மேட்ச் நல்லா தான் அடிச்சாங்க.
எம்எல்ஜி டீம் அடிச்சிருக்கு பாருங்க. பதி பதி பன்னெண்டு கில்லு, பதிமூணு கில்லு,
அவங்கெல்லாம் ஜெயிச்சு
இந்த இதுவை டிஃபெண்ட் பண்றதுயா விபிடிஎஸ்ல இருந்து டிபிடிஎஸ்ல வந்து அடிச்சு விட்டாங்க.
பதினொன்று.
ரெண்டாவது டீம்ல எழுதி சுட்டுட்டாங்கடா.
கச்சக்சா கச்சக்சா. இல்ல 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 ட்ரைஅவுட்ஸ் ட்ரைஅவுட்ஸ் அணி. மாஃபியா ட்ரோல் இங்க வரலையா? ஒரு ட்ரோல் இங்க தான் இருக்கான். ட்ரோல் கிட்ட வேற யூஎம்பில புல்லட் இல்ல. சி ட்ரோல் பக்கத்துலயே வந்து பார்த்தா அவங்க டீம்ல ரெண்டே பேர் தான் இருக்காங்க. ஒரு டூ we த்ரீயா? ஒரு two we two. Rush card வந்து பார்த்தா ரீகால் பண்றதுக்காக ஐபர் போயிட்டான்.
ரீகால் பண்ண போயிட்டான். மாஃபியாவும் இவன் தான் இருக்கான். மாஃபியா கிருக்கா முருக்கா போடுவானே.
மாஃபியா வாயிலே நேடு விட போகுதுன்னு நினைக்கிறேன். வேண்டாம். என்ன இந்த டிஃபெண்டிங் நீ போய் அடி வாங்கிட்டு இருக்கு. டிஃபெண்டிங் டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா கடைசியா வந்து
ரஷ்காட் நாக்கு
ரஷ்கா நாக்கா?
முடிஞ்சு முடிஞ்சு. ரஷ்காட் அமுக்கிட்டான்.
முடிஞ்சிட்டான்.
ஐயோ!
அவ்வளவுதான் ப்ரெஷர் இப்போ.
Pressure pressure on the team B T S guys.
என்ன மாப்பியா பாத்துக்கிட்டு இருக்கான்,
மாஃபியா பார்த்துட்டு தான் இருக்கணும்.
உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கான். போடு.
ஆ அவ்வளவுதான், ஏற விட்டு அடிச்சிட்டாங்க.
ஐயோ
ஏற விட்டு போட்டு போட்டாங்க. வெறியா.
ஆனா உண்மையாலுமே ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனை வெறியா ஹேண்டில் பண்ணானுங்க.
ம். கரெக்டா கரெக்டா கரெக்டா.
ரீகால் எடுக்கலாம் நினைக்கிறேன். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் டவர் ரீகால் இருக்குல்ல.
அந்த ஆப்போசிட் போய் ரீகால் பண்றேன்னா நீங்க என்ன செத்துட்டு என்ன ரீகால் பண்ண வைக்கிற?
ஐயோ!
அவ்வளவுதான். இப்ப ரீகால் பண்ணி ஆகணுமே போயிட்டு. ரீகால்ல வேற எனிமி ஆல்ரெடி எனிமி புடிச்சிருக்காங்க. இப்ப எங்க போய் ரீகால் பண்ணுவாங்க? பதிமூணு கில்லு போட்டிருக்காங்க டிபிடிஎஸ்.
ஏய் என்னடா அவன் ஆர்டர் பண்ணிட்டானா?
ஆ அதுதான் நான் இன்ஸ்டால பேசுறேன்னா அது நான் சொல்றேன் உங்களுக்கு இன்ஸ்டால.
பதிமூணு கில்லு டிபிடிஎஸ் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஐயோ டிரைவர்
யாரா அங்க தேவ அடிக்கிறது?
ஐயோ,
தேவ அங்க பாருங்க, தேவ யானையில மிதிக்கிறீங்க. அங்க பாருங்க தேவ தீபாவளி விட்டுட்டு ஓடுறான் பாருங்க.
மாப்பிள்ள சைக்கிள்ல ஓடி ஓடி ஓடுறாரு. ஆமா.
காப்பாத்த கூட பாக்கல.
அதான் ஒன் ஹெச்பி முடிஞ்சா இன்னும் ஒரு புல்லட், ஒரு புல்லட் கனெக்ட் ஆனா
அவ்வளவுதான்.
முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு.
என்ன போறப்பே ஒரு பொட்டி விழுவுது, ஒரு ரெமோ தான். ஓ ரெமோ ஓ ரெமோ ஓ ரெமோ இதழ்கள்.
ஐயோ இவனுங்க பதினாறு கிலோ வந்துட்டானுங்க.
ஐயோ யாரு
ஓ பதிமூணு தானா? Okay okay.
பதினோரு கில்லு டிரைவர் டீம் தான் இது.
ஆமா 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 பதினோரு கில்லு.
என்னடா இன்னும் ரீகால் இல்ல பாரு. எஸ்ஓஜி பிடிஎஸ் பாரு, இவங்க டிரைவர் சீ போட்டு அடிக்குது. விஷாலுக்கு ஒரே ஜாலியா இருக்கும் போலயே. அக்கா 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 நான் சொல்றதை கேளுங்க அக்கா. ஓகே ஓகேங்க ஐஜல், நீங்க சொல்லுங்க ஐஜல், நாங்க பேசணும் அப்படின்னு சொல்லிருவாங்க போல.
அவ்வளவுதான் கிளம்பிட்டாங்க. அவங்களும் கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க.
ஏ கிஷா டீம் கிட்ட
தப்பு பெருசா அந்த பேண்ட் பெருசாடா? என்னங்க சார் ஒரு ஆட்டோகிராஃப் ப்ளீஸ்.
ஆயிரான்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க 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 பாருங்க. எஸ் இவன் டிவி சார் சைக்கிள்ல வந்து ரீவே பண்றாங்கடா.
ஆ
சைக்கிள்ல வந்து சூப்பர் கேர்ள். இங்க பாரு சூப்பர் கேர்ள்.
அவ்வளவுதான் குட்டி.
அங்க பாத்தியா?
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு முடிஞ்சது.
அவ்வளவுதான். அருமை அருமை அருமை. பதினஞ்சு கில்லு ரீகால் பண்ணிட்டாங்கடா.
ரீகால் பண்ணிட்டாங்கடா. அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்கடா இவங்க போணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் அதான் ஸ்ட்ராட்டஜி, நல்ல ஸ்ட்ராட்டஜி.
சைக்கிள்ல வந்து பண்ணாங்க தெரியுமா? இத்தனைக்கும் சைக்கிள்ல வந்து வாத்தாரே
Very very very
ரஸ்கார்டு நேரா பாரு, யார்கிட்ட இறங்குறான்ட்டு அங்க
பதினஞ்சு கில்றா. பதினஞ்சு கில்லு.
பதினஞ்சு கில்லு
பாரு, சுட்டிக்கிட்டே இறங்குறான் ரஸ்கார்டு தண்ணிக்குள்ள.
போட்டுருவாங்களா? ஓ முன்னாடியா பெண்கள் அணி, பெண்கள் அணி, மறுபடியும் பெண்கள் அணி.
ஐப்பச்சா நாக்கு போடு, சிம்பானி வேற உள்ள.
இந்த வாட்டி டிபிடிஎஸ்
பெண்கள் என்ன டீம்?
டிபிடிஎஸ் டீம் பாதி
மாப்பியா நாக்கு ரோல் மட்டும்தான்.
பதினாலு பதினாலு பதினாலு.
ஓ ரெண்டு நாக் அவுட். லாங் வந்து எம்எல்ஜி வேற அடிச்சிட்டு இருக்கு.
ஆமா பெண்கள் பெண்கள் டீம் அடிக்குதா மறுபடியும்? யுவா விசஸ்
அவ்வளவுதான் எல்லாருமே காலி.
அங்க பாரு, மூணு பிளஸ் கார்ல உட்காந்து கார்ல உட்காந்து அடிக்குது. One H P one H P.
ஐயோ மூணு பேர் knock அவுட்ல இருக்காங்க.
Mafia தூக்குறான்.
Hyper chain அகால மரணம்.
ரஸ்கார்டு காலி.
ஸ்மோக் போடணும், ஸ்மோக் கிளியர்.
ரஷ்காட் அகால மரணம்.
ரஸ்கார்டு பின்னாடி அடி விழுகும்.
அங்க பாரு யுவா தூக்குது, யுவா தூக்குது. மூணு பிளஸ் வந்து யுவா தூக்கிருச்சு.
அச்சோ
வெறிடா. நேடு நேடு ஒண்ணு போடுறான். டபக்சா விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
லாங்ல இருந்து வேற யாரோ அடிச்சிட்டு இருக்காங்க.
மாட்டுச்சு.
மாட்சா ஆ ஜஸ்ட் மிஸ்.
ஐயோ யானை மேல.
ஓ அங்க இருந்து ஒரு நேடு.
ஓ நேடு போட்டு அங்க போய் இன்னொரு டீம் வந்துருச்சு.
அவ்வளவுதான் முடிக்கப்பட்டது.
ஐயோ எம்எல்ஜி வந்து முடிச்சு விட்டுருச்சுடா.
ஐயோ எம்எல்ஜி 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 புஷ் பண்ணுச்சு.
எம்எல்ஜி இருபத்தி ரெண்டு கில்றா ப்ரோ, இருபத்தி ரெண்டு கில் போடு எம்எல்ஜி.
ரெண்டு இருபத்தி மூணு. இன்னும் மூணு தூக்கிட்டா இருபத்தி நாலு கில்லு. ஓ பின்னாடியே வந்து முப்பத்தொரு.
பின்னாடி எம்எல்ஜி
ஏய் என்ன ஐயோ யானை மேல உட்காந்து அடிக்கிறான்.
ஆஹ் அவ்வளவுதான். அங்க இந்த விபிடிஎஸ் வேலையை காமிக்குது.
ஒரு நாக் அவுட், ஒரு நாக் அவுட் எம்எல்ஜில ஒரு நாக் அவுட். அகால மரணம் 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 அடைந்தாங்க. நரேன் நரேன் படுறா
ஆமா,
தம்பி. வார என்னப்பா கம்பு குச்சி போட்டுக்கிறா, அது தூரமா ஓப்பன்ல இருந்து பதினோரு கில்லு. என்ன தம்பி வாரா இல்ல கிளாசிக்கா?
ஓ நிறைய டீம் அடிக்குது. விபிடிஎஸ் ஒரு பக்கத்துல இருந்து மேல இருந்து வெறியான ஒரு ஸ்ப்ரேவா. யாரு
No hate for Isa, is a good player, but விபிடிஸ்க்கு அவன் செட் ஆக மாட்டான். சக்கரை பொங்கல் பிளஸ் வடகரி காம்போ எப்படி எல்லாம் யோசிச்சுக்கிறான்டா ஒருத்தன்.
அவன்?
போடு
எம்பிடிஎஸ் எம்பிடிஎஸ் மேல அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சுச்சு. எம்எல்ஜி ப்ரோமோ
நாக் அவுட். எம்எல்ஜி இருபத்தி நாலு கில்லு. எம்எல்ஜி இப்ப மாட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பன்ல முன்னாடி இங்க ஒரு பக்கத்துல டிஃபெண்டிங் அணி இருக்கு. மேல வந்து பாத்தீங்கன்னா விபிடிஎஸ் இருக்கு.
போடு. இங்க இருந்து கோட்டு
இப்போதைக்கு எம்எல்ஜி தான்.
பத்து கில்லு விபிடிஎஸ் எம்எல்ஜி போடு.
இப்போதைக்கு எம்எல்ஜி எம்எல்ஜி எவ்வளவு இருபத்தி நாலு கில்லு. அங்க பாரு ஈவன் லைவ் பத்து கில்லு
பத்து கில்லு அவன்தான்.
போடு. யானை கமரா அடி போச்சு
ஓ யானை எடுத்துடா. யானை எடுத்த உடனே ஒரு ஸ்ப்ரே.
யானை ஏத்துறான்.
போச்சு. அவன் வெறி அவன் வெறியா உட்கார்ந்து இறங்கி
ஐயோ வெறியான ஸ்ட்ராட்டஜி. டபக்குன்னு கார்ல உட்காந்து போட்டான்.
அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டான். ஐயோ தவறை தானா.
வாய்ப்பே இல்ல. அங்க இருந்து கிளியர் வியூ. விபிடிஎஸ் ஹையஸ்ட் கில் வச்சிருக்கவங்கள அடிச்சிட்டு பொளந்துட்டு இருக்காங்க ஒரு பக்கத்துல.
யுவா வேற இன்னும் உயிரோட தான் இருக்குடா.
இது பதினெட்டு செகண்ட் இருக்கு, எந்திரிச்சிருவாங்க.
இவன் மூச்சே கொடுக்கல. தண்ணிக்குள்ள டபுள் தான்.
பதிமூணு செகண்ட் பத்து. ஜோனுக்குள்ள போக முடியுமா? ஜோனுக்குள்ள போக முடியும். Highest kill இருபத்தி நாலு கில் வச்சிருக்காங்க. ஆனா ஜோனுக்குள்ள போக முடியுமா? கார் எடுக்கிறாங்க. மறுபடியும் கார் மூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சுன்னா விபிடிஎஸ் விபிடிஎஸ் மீண்டும் துவக்கப்படும்.
அவன் தெரிஞ்ச ஸ்ப்ரே.
கரபர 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 விபிடிஎஸ் விபிடிஎஸ் கரபர கரபர வந்து கொண்டிருக்கிறது.
அவ்வளவுதான். நரேன் டீம் தண்ணிக்குள்ளே வச்சு முடிக்கிறாங்க. நரேன் டீம் ரவுடி ஒன் ஹெச்பி. அவ்வளவுதான் முடிஞ்சுது.
எம்எல்ஜி தவறு இழைக்கிறதா? எம்எல்ஜி தவறு இழைக்கிறதா?
டவர் வீட்டுக்கு
எம்எல்ஜி தவறு இழைத்ததா? எம்எல்ஜி தவறு இழைத்தது, தவறு இழைக்கப்பட்டது.
ஓ கூட எம்பிடிஎஸ் எம்பிடிஎஸ் ஓட என்ட்ரி.
இருபத்தி அஞ்சு கில் எடுத்து எம்எல்ஜி அகால மரணம். அந்த பக்கம் பிபிடிஎஸ் அகால மரணம்.
ஓ விபிடிஎஸ் அகல மரணம்.
எம்பிடிஎஸ் சர்வே மட்டும் பதினஞ்சு கில்லா.
எம்பிடிஎஸ் வந்துட்டாங்க பதினஞ்சு கிலோட.
பதினஞ்சு கில்லு அடிக்க முடியும். இப்ப கூட பத்து எவ்வளவு பத்து அடிக்க முடியும், அடிக்க முடியும்.
ஐயோ, சர்வேல் சாக்கோ.
ஜெயிச்சா போதும். எஸ்டிஆர் டீம்ல நாலு பேரு. எஸ்டிஆர் எஸ்டிஆர் டீம்ல நாலு பேரு. எஸ்டிஆர் சிம்ம சொப்பனமா தெரியறானா? எஸ்டிஆர் அணியை இனிமேல் எந்த அணியாலும் தொட முடியாதா? எஸ்டிஆர் பத்து தலை கெத்து தலையா பாப்போம்.
அவ்வளவுதான். dinner வேணா போட்டு அவங்களோட வெற்றியை தடுக்கலாம். எம்பிடிஎஸ் ஓட வெற்றியை வேணா தடுக்கலாம் எஸ்ஆர்பிடிஎஸ் ஆல. ஆனா லீடு வைக்க முடியாது.
கிறிஸ் நாக் அவுட், கிறிஸ் அகால மரணம். அங்க பத்தியா எப்படி பின்னாடியே போறான் பாத்தியா?
ஐயோ, மேல இருக்க சரியா வைப்பர் பாட்டை பார்க்கவே இல்லை.
பின்னாடியே போறான். ஆஹ் அங்க பாரு.
ஏய்.
என்ன இது என்ன பண்றானே?
ஐயோ ஐயோ. ஜிமீட் அப்ரூவல் ப்ரோ.
ஐயோ, மேடு
அது ஓ காருக்குள்ள. ஆஹா!
போச்சு.
பாத்தீங்களா? காருக்குள்ள தூக்கி போட்டு போறான்.
ஓப்பன்ல ரிவைவ்.
அவ்வளவுதான் முடிக்கப்பட்டது. ஆ நாக் அவுட்.
ஒரே பேரு, ஒரே பேர், ரெண்டு பேரு.
டின்னரு.
ஐயோ என்ன நடக்குது?
ஐயோ!